அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. முதலீடுகளை பற்றி நம்ம நிறைய பதிவு போடுறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு இந்த தங்கத்தின் விலை ஏறிண்டே போயின்னு இருக்கு, கூடவே வெள்ளியுடைய விலையும் கூடவே ஏறி போயிட்டே இருக்கு. இதில் முதலீடு செய்வது சரியா அப்படின்னு நிறைய பேர் என்னண்ட கேள்வி கேட்குறா. அதற்கு பதில் சொல்லும் விதமாக இந்த பதிவை நம்ம போடுறோம். இந்த தங்கத்தின் விலை ஏற்றம் ஏன் அப்படின்னா, முதலீட்டாளர்கள் நிறைய பேர் தங்கத்தில் முதலீடு பண்றா, இன்வெஸ்ட் பண்றா. அப்போ தங்கத்துக்கான டிமாண்ட் அதிகமாகுது, தங்கத்துக்கான தேவை அதிகமாகுது. அப்போ முதலீட்டாளர்கள் எங்கிருந்து பணத்தை எடுக்கிறா அப்படின்னா பங்குச்சந்தையிலேருந்து பணத்தை எடுக்கிறா. இது இந்திய பங்குச்சந்தை மட்டும் இல்ல, உலகளாவிய அனைத்து பங்கு சந்தைகளிலிருந்தும் முதலீட்டாளர்கள் பங்கு சந்தையிலேருந்து பணத்தை எடுத்து தங்கத்துல போடுறாங்க. அதனால தங்கத்தினுடைய தேவை அதிகமாகுது. அதனால தங்கத்தினுடைய விலை, எந்த ஒரு பொருளுக்கு தேவை அதிகமா இருக்கோ அந்த பொருளுடைய விலை ஏற்றம் அதிகமாயிட்டே தான் இருக்கும். இதுதான் பிசினஸ் தியரி. அதன்படி இந்த தங்கத்துல இப்ப முதலீடுகளுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதுனால நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை உயர்ந்துட்டே இருக்கு. இது எவ்வளவு நாளைக்கு இது போகும் அப்படின்னா, பங்கு சந்தையிலிருந்து முதலீட்டாளர்கள் வெளியேற்றம் என்னைக்கு நிக்கிறதோ அன்னைக்கு தங்கத்தின் விலை ஏற்றம் நின்னுடும். அதுக்காக உன்னை வீழ்ச்சி அடைஞ்சிரும்னு நான் உங்களை பயமுறுத்த விரும்பல. தங்கத்தின் விலை ஏறிண்டே இருக்கு, இது என்னைக்கு நிற்கும்னா பங்கு சந்தையில இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் வெளியேறுவது என்னைக்கு நிற்கிறதோ அன்னைக்கு நிற்கும், அவ்வளவுதான். அதுதான் அதுல முக்கியமான விஷயம். ஏன் பங்கு சந்தையில முதலீட்டாளர்கள் வெளியேறுகிறார்கள்? நாலு நாளைக்கு முன்னாடி முந்தி உலகத்தினுடைய பங்கு சந்தை தாதாவான வாரன் பஃபெட் கூட முன்னூத்தி நாற்பது மில்லியன் டாலர் பொறுமான பங்குகளை வந்து விற்று பங்கு சந்தையிலிருந்து கொஞ்சம் தன்னை விடுவிச்சுருக்கார். முழுக்க விடுவிக்கல, ஒரு முன்னூத்தி நாற்பது மில்லியன் டாலர் பொறுமான பங்குகளை வித்துட்டார் அப்படின்னு செய்திகளை பார்த்தோம். இது போல நிறைய தினம் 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 முதலீட்டாளர்கள் பங்குகளை வித்த வண்ணமாக இருக்கிறார்கள். நம்ம இந்தியாவில் கூட எஃப்ஐஐ சொல்லக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அதனுடைய பங்கு சமீப காலமா ரொம்ப குறைஞ்சிட்டே இருக்கு. தினம் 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 ஆயிரக்கணக்கான கோடிகள் வித்துட்டே இருக்கா. அதனாலதான் இந்திய பங்கு சந்தை இருபத்தாறாயிரத்தை தாண்ட மாட்டேங்கிறது. இருபத்தாறாயிரத்தை தொடர்றது மறுபடியும் கீழே வருது, இருபத்தாறாயிரத்தை தொடர்றது மறுபடியும் கீழே வருது. இதுதான் நிலைமை இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இது எப்ப போய் நிற்கும்னா, பங்கு சந்தை லாபம் தரும் அப்படிங்கிற நம்பகத்தை உருவாக்கணும். இது நம்ம இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கிற அனைத்து பங்கு சந்தைகளுக்கும் இப்போ பங்கு பங்கு சந்தைகளுக்கும் இப்போ ஒரு நிர்பந்தம் இருக்கு. அந்த நிர்பந்தம் சீக்கிரம் நடைபெறும். அதான் அங்க இருக்கிற முக்கியமான விஷயம். இது எது எப்படி நடைபெறுங்கிறதெல்லாம் வெல்வே இதுக்கு அப்புறம் வரக்கூடிய பதிவுகள்ல இருந்து நம்ம பார்ப்போம்.
கூடிய விரைவில் பங்கு சந்தைகளுடைய சரிவு நிறுத்தப்படும். அப்படி நிறுத்தப்படக்கூடிய காலத்தில் தங்கத்தினுடைய விலை ஏற்றமும் நின்றுவிடும். அவ்வளவுதான், அது கீழ் வீழ்ச்சி அடையாது. பட் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் ஜூன் மாசம் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராமுடைய விலை. இன்னைக்கு பதினெட்டு மாதங்கள்ல இன்னைக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாயை தாண்டி போச்சு. அப்படியே இரு மடங்கு. பதினெட்டு மாதத்துல நூறு சதவீத வளர்ச்சி அடைஞ்ச தங்கத்தினுடைய அந்த வேகம் இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்காது. அவ்வளவுதான் விஷயம். தங்கத்துல போட்ட முதலீடு போட்டவர்கள் நட்டம் அடைவார்கள் நான் பயமுறுத்த விரும்பல. தங்கத்தினுடைய முதலீடு ஒரு லாபகரமாக இருக்காது. கூடிய விரைவில் அனைத்து பங்கு சந்தைகளும் சரி செய்யப்படும். அப்ப மறுபடியும் முதலீட்டாளர்கள் பங்குகளை பங்குகள்ல முதலீடு பண்றதுக்கு வருவா, தங்கத்துல முதலீடு பண்றதை நிறுத்திடுவா. அப்ப தங்கத்தினுடைய தேவை குறைஞ்சிடும், டிமாண்ட் குறைஞ்சிடும், ஆட்டோமேட்டிக்கா தங்கத்தினுடைய விலையேற்றம் தடுத்து நிறுத்தப்படும். ஆகவே சிறுக சிறுக சம்பாதிச்சவர்கள் தங்கத்துல முதலீடு பண்ணலாமான்னு கேட்ட கேட்டுக்கொண்டே இருப்பவர்களுக்கு ஒரு பதில் என்னன்னா, நிதானமா பண்ணுங்கோ, வேகமா பண்ணாதீங்கோ. தங்கத்துல இதுக்கப்புறம் செய்யக்கூடிய முதலீடு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். தங்கத்துல முதலீடு பண்ணுவது லாபமா நட்டமான்னு என்னென்ன பல பேர் கேட்டா என்னுடைய அபிப்பிராயத்தை நான் சொல்லியிருக்கேன். நான் பங்குச்சந்தை முதலீட்டு ஆலோசகர் இல்லை, முதலீட்டு ஆலோசகர் இல்லை, நான் சொல்வது இறுதி முடிவு இல்லை. என்னுடைய அபிப்பிராயம் உலகளாவிய சந்தைகளினுடைய அந்த தன்மைகளை ஆராய்ச்சி பண்ணி, உலகளாவிய சந்தைகளுடைய நிலையை ஆராய்ச்சி பண்ணி நான் வந்து தங்கத்துல முதலீடு செய்வது இதுக்கப்புறம் லாபகரமாக இருக்காதுன்னு நான் சொல்றேன். இது இறுதி முடிவு அல்ல. என்னுடைய முடிவை ஆலோசனைகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம். இதை ஒரு செய்தியாக கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க, நீங்க முதலீடு செய்வதா இல்லையா என்று ஒரு முதலீட்டு நிபுணர்கள் இருக்கா, செபி லைசன்ஸ் வாங்கின செபி உரிமம் பெற்ற முதலீட்டு ஆலோசகர்கள் நிறைய பேர் இருக்கா. இன்வெஸ்ட்மெண்ட் அனலிஸ்ட்னு சொல்லுவா, இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் சொல்லுவா, பைனான்சியல் அனலிஸ்ட்னு சொல்லுவா. அவாகிட்ட ஒரு தடவைக்கு நாலு தடவை கேட்டுண்டு அதுக்கப்புறம் நீங்க தங்கத்துல முதலீடு பண்றதா இல்லையான்னு ஒரு இறுதி முடிவு எடுத்துக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.